ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கும் வந்து ஒரு பெரிய சமையல் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது பேருக்கு சிக்கன் சாப்பாடு தான் சமைச்சு கொடுக்க போகிறோம். இந்த சாப்பாட்டை யார் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லண்டன்ல இருந்த ஒரு சிஸ்டர் தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிறந்த நாளையொட்டி தான் இந்த சாப்பாடு கொடுக்குறோம். குமார் என்ற ஒரு அண்ணாட ஐம்பதாவது பிறந்த நாளையொட்டி சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கிறா. அந்த அண்ணாக்கு நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்கிறோம். விஷ் you happy birthday அண்ணா, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாருமே அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோட சந்தோஷமாக அவங்க நினைச்சு எல்லாமே நடக்கணும்ட்டு நீங்களும் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வாங்க கடகடண்டு சாப்பாடு செய்யலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால், அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தார நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே நேரம் இந்த சாப்பாட்டை கொடுத்த சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க கடகடண்டு உளிய வைக்கலாமா? ஓ ஆமாம், சரியான வெயில் நண்பர்களே, வெயிலோ வெயில், செம வெயில். இப்போ தண்ணியை உலைக்கு தேவையான அளவுக்கு எடுப்போமா? இதில் குழம்புக்கு சட்டியை வைப்போம், சூடாட்டுக்கும். இங்கால பாருங்க, பருப்பு எடுத்துருக்கிறேன். பருப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக பச்சை மிளகாய், இதோட பார்த்தீங்கன்னா உப்பு, மஞ்சள் தூள், மூடி விடுவோம். இதில் பருப்பு அவியட்டும். தண்ணி எடுத்தாச்சு, மூடி விடுவோம். முளை கொதிக்கட்டுக்கும். இங்கால எண்ணெய் சூடாயிட்டு பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். இப்போ வெங்காயம் வதங்கி வருது. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்ப்போம். இப்போ இதில் பச்சை வாசம் போய் வதங்கட்டுக்கும். தக்காளி பழம் சேர்ப்போம், வதங்கட்டும். சிக்கனை சேர்ப்போம்.
இதோட உப்பு சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். இப்போ கலந்து விட்டாச்சு, மூடி விடுவோம், அவியட்டும். இப்போ பார்த்தீங்களா சிக்கன் அவிஞ்சு தண்ணி விட்டு வருது. கொஞ்சம் தண்ணி கூட சேர்க்கல, சிக்கன்லேயே தண்ணி விட்டு அப்படியே அவிஞ்சு வருது. இதில் வந்து குழம்பு தூள் சேர்க்க போகிறேன். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர். நீங்களும் ஆர்டர் போடலாமா? இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். தேங்காய் பால் சேர்ப்போம். இது வந்து ரெண்டாம் பால், மூன்றாம் பால், இதோட முதலாம் பால். உப்பு ஏற்கனவே சேர்த்து நான் இப்போயும் கொஞ்சம் சேர்க்குறேன். இன்னும் வாசத்துக்கு வறுக்க இல்லை, இது கொதிக்கட்டுக்கும் அங்கால வறுத்தெடுப்போம். இப்போ பருப்பு பார்ப்போம். பருப்பு அவிஞ்சிட்டு இதில் வந்து தேங்காய் பால் முதலாம் பால், இதோட ரெண்டாம் பால், மூன்றாம் பால். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளி, சீரகம், மிளகு இடித்து வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு கடைசியாக தாளித்து போடலாம். இது கொதிக்கட்டுக்கும். இப்போ பருப்பு ரெடி ஆகிட்டு இறக்குவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டியை வைப்போம், சூடாட்டுக்கும் வாசத்துக்கு வறுக்கிறதுக்கு. இங்கெல்லாம் பருப்பை இங்கெல்லாம் மாற்றுவோம். இதுக்கு தாளித்து போட வேண்டியதுதான். எனக்கு வறுத்தெடுக்க போகிறேன் வாசத்துக்கு. தேங்காய்ப்பூ, பெருஞ்சீரகம், கடுகு, மிளகு, சின்ன சீரகம், ஏலக்காய், பட்டை, ரம்பையில். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பொன்னிறமாக வறுத்தெடுப்போம். இப்போ பாருங்க, இது நல்லா வறுத்தாச்சு. இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்தாச்சு. இதை இறக்கி இந்த மிக்சி கப்பில் ஆறினோன்னு அரைச்செடுக்க வேண்டியதுதான். இங்கே சட்டியை வைப்போம், கத்தரிக்காய்க்கு சூடாட்டும். வறுத்ததை அரைச்சாச்சு, சிக்கனுக்கு சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம், கொதிக்கட்டுக்கும். இப்போ கத்தரிக்காய்க்கு சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்க்குறேன். இதுலேயே த இல்லை இல்லை இது தாளிச்சிட்டு உருளைக்கிழங்கு தாளிக்க எடுப்போம் பருப்புக்கு. இப்போ இது சூடாட்டும். கடுகு சேர்க்குறேன். இதோட பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய், வெங்காயம். இப்போ இதெல்லாம் வதங்கட்டுக்கும். வெங்காயம் வதங்குது, தக்காளி பழம் சேர்ப்போம். இதோட கட்டத்தூள், இதோட மாசி கருவாடு கொஞ்சம் இப்போ கலந்து விடுவோம்.
இனி இதோட நாங்கள் பொரித்து வச்சுருக்கிற கத்தரிக்காயை சேர்ப்போம். இதோட ஒரு கொஞ்சமாக முதலாம்பால் சேர்த்துட்டு கணக்கு தேவையில்லை, கலந்துடுவோம். உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்போ கத்தரிக்காயை இறக்குவோம். இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு இறக்குவோம். பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆகிட்டு அடுப்பை நிப்பாட்டிட்டு அரிசியை போட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து நான் கிண்ணத்துக்கு மாற்றுவோம். இப்போ உள்ள கொதிச்சிட்டு அரிசியை கழுவி எடுப்போம். இப்போ உள்ள கொதிச்சிட்டு நல்லா மஞ்சள் சேர்ப்போம். இனி அரிசியை போடுவோம். வெயிலை பாருங்க நண்பர்களே, என்ன வெயிலுன்றீங்க? உங்கள் வீட்டு வெயிலா எங்கள் வீட்டு வெயிலா? நான் சபை கேட்க மட்டும் ரவுண்டு கட்டி அடிக்கும் இந்த வெயில். உப்பு சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். இப்போ கலந்து விட்டாச்சு. சோறு அவியட்டும். இப்போ குழம்பு இறக்குவோம். நான் அடுப்பை நிப்பாட்டிட்டு தான் போனேன் நான். பார்த்தீங்களா, நல்லாவே வந்திருக்கு சூப்பராக. இப்போ இங்கால எண்ணெய் சூடாயிட்டு உருளைக்கிழங்குக்கு கடுகு, பெருஞ்சீரகம், இதுலேயே கொஞ்சமாக பருப்புக்கும் எடுத்துடுவேன். இதோட கருவேப்பிலை, வத்தல் மிளகாய், வெங்காயம், பச்சை மிளகாய், இது வதங்கட்டுக்கும். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு பாருங்க. இதில் கொஞ்சமாக எடுத்து பருப்புக்கு போடுவோம்.
இனி இதுக்கு உருளைக்கிழங்குக்கு வந்து மாசி கருவாடு கொஞ்சம் சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இதோட கட்டத்தூள் ஒரு கொஞ்சம் கலந்து விட்டுட்டு இங்கால உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்ப்போம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கலப்பால், ரெண்டாம் பால் மூன்றாம் பால், இதோட மஞ்சள் தூள் ஒரு கொஞ்சம் கலந்து விடுவோம். இப்போ பாருங்க, சோறு இப்படி ஒரு கணக்கான பதம் வரைக்கே வடிச்சிருவோம். ஒரு நிமிஷம் விட்டுட்டு வடிப்போம், கொஞ்சம் அவியாத மாதிரி இருக்கா. இப்போ உருளைக்கிழங்குக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இறக்க வேண்டியதான். கலந்து விட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்குவோம். இப்போ சோறு வடிக்க போகிறேன். அடுப்பை நிப்பாட்டிட்டு இப்போ சோறு வடிக்க பாருங்க, கொஞ்சம் வெயில் குறைஞ்சிட்டு. ஏன்னா அம்பி மழை குணமாக இருக்கா இல்லைன்னு மழை மழையை இப்போ பேசுவியா இனிமே? மழையை மழையே மழையே மெத்த பெய், மண்ணில் வெள்ளம் நிக்கப்பை அப்படி பாடணும். அப்போதான் மழை வரும் எங்களுக்கு. I want மழை, தங்கச்சி சொல்கிறேன் I want என்ன தம்பி மழை. அவ சொல்லுவா I want computer இந்த மாதிரி நாங்கள் சொல்லணும் I want மழை. சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்க சோறு, இங்கால சிக்கன் குழம்பு, பருப்பு, கத்தரிக்காய், வெள்ளரிக்காய், உருளைக்கிழங்கு பால் கறி, முட்டை. இனி கடை கடண்டு சாப்பாடெல்லாம் கட்ட வேண்டியதுதான். இது பாருங்க சோறு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு, பருப்பு, உருளைக்கிழங்கு, அதுக்கு பிறகு கத்தரிக்காய், இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் குழம்பு, ரெண்டு வெள்ளரிக்காய், இதால முட்டை. பார்த்தீங்களா, பார்க்கவே சூப்பராக இருக்கு இல்லையா? இதே மாதிரி எல்லாத்தையும் கட்டி எடுப்போமா? லேட் ஆயிட்டு இன்றைக்கு குமார் அண்ணாக்கு பிறந்த நாள். அவர் சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காரு. அவருக்கு வாழ்த்துங்க. ஆ சாப்பிடுங்க. ஆ வரேன்
அதுக்கப்புறம் நீங்க எடுக்க மாட்டீங்க.
அண்ணா. இந்தாங்க சார், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஐயா சாப்பிடுங்க. இன்றைக்கு குமார் அண்ணாக்கு பிறந்த நாள், அவருக்கு வாழ்த்து சொல்லுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஒன்று தான் நோனா கொடுக்கும். நோனா தெரியும்,
இந்தாங்க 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 அண்ணா இந்தாங்க.
காவல் பண்ணா ரெண்டு கிடைக்காது.
பார்த்து பார்த்து கண்டெடுத்து வந்து
ஆ பசியில இருந்தீங்களா? சரி சரி சாப்பிடுங்க.
ரொம்ப நன்றியா.
ஆ ஆ ம் ஐயா எங்க காணே இல்ல. சாப்பிடுங்க. கொடுக்குறாங்க கொடு. இந்தா சாப்பிடுங்க. தாரேன் தாரேன் தாரேன். ஓ தாரேன் தாரேன் எல்லாருக்கும் தாரேன்
இல்லாங்க இருங்க, இல்லாங்க இருக்கு காரு.
தாரேன் தாரேன்.
மூணு இங்க கொண்டிக்காது.
ආ රයිට්.
ம் தரேன் தரேன்.
பழைய தாங்கம்மா.
ஓ தந்தானோ?
இல்லை இல்லை தரல, தந்தா போயிருக்காம்மா.
ஆ ஆ சரி சரி சரி. ம் தாங்க. ம் சரி சாப்பிடுங்க. அம்மா இருக்காவா? ஆ அந்த அம்மா கொண்டு தாங்க. இல்லை அண்ணா கொடுக்கணும். இல்லை இல்லை கொடுக்கணும், கொடு. தந்துட்டேன் உங்களுக்கு, தந்து. அண்ணன் அண்ணன்
ஆ அம்மாடா அம்மாடா.
அம்மா இந்தாங்க. ஐயா இந்தாங்க சாப்பாடு. ம் படுங்க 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 படுங்க, நீங்கள் படுங்க, சாப்பிடுங்க. சாப்பாடு எல்லாமே சிறப்பாக கொடுத்துட்டு வந்தாச்சு. எல்லாருமே குமாரண்ணாக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். நாங்களும் சொல்கிறோம். இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைடா.